Quality organic கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். குவாலிட்டி நர்சரி கார்டன் பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் தெரியும் இது புது சேனலுன்ட்டு. இந்த சேனலில் வந்துட்டு வெறும் vegetables அண்ட் ஃப்ரூட்ஸை பற்றி வரப்போகுது. சீட் டு ஹார்வெஸ்ட், அதாவது விதைப்புலேருந்து அறுவடை வரைக்கும். அடுத்தது மண்கலவை பாட்டிங் மிக்ஸு, அடுத்தது வந்துட்டு Fertilizers, காய்கறி உரத்துக்கு என்னென்ன Fertilizers கொடுக்கணும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி பலது வெஜிடபிள்ஸை பற்றி பார்க்க போகிறோம். QUALITY ORGANIC GARDEN சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டன் ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலோ இல்லை கார்டன் பற்றி டவுட்ஸ் ஏதாவது இருந்தாலோ கண்டிப்பாக மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கால் கூட பண்ணுங்கள். ஸோ that நான் உங்ககிட்ட இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான உரம் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான உரம், ஆனால் ரிசல்ட் வந்துட்டு உண்மையிலே ரொம்ப எஃபெக்டிவான உரம். நம்ம வீட்டில் காய்கறி செடி நிறைய வளர்த்துருப்போம், வளர்ப்போம். அந்த டைமில் பூக்கள் எல்லாமே வைக்கும், ஆனால் வந்துட்டு கீழே விழுந்துடும், அது காய்களாக மாறாது இல்லைங்களா? ஸோ அந்த டைமில் நம்ம கொடுக்க வேண்டிய உரம் தான் இது. பூக்கள் வருது, செடியில் பூக்கள் வருது, ஆனால் அது காய்களாக மாறணும் அப்படின்னும் போது இந்த ஃபர்டிலைசரை நம்ம ரெகுலராக கொடுத்துட்டு வரணும். ரெகுலர்ன்ற டைமில் வந்துட்டு 10 நாள் இடைவெளியில் நம்ம கொடுத்துக்கிட்டே வரோம் அப்படின்னா கண்டிப்பாக பூக்கள் வைக்கிறது எல்லாமே காய்களாக மாறும். காய்கள் ஒன்று ஒன்றும் நீங்கள் பறிக்கும்போது நல்லா பெருசாகவும் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் சமைச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது என்னதுன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் சாப்பாடு வடித்து அந்த சாப்பாடை ஒரு நைட்டுக்கு மூடி வச்சுருங்க. கொஞ்சம் சாப்பாடு எடுத்து அதை ஒரு நைட்டுக்கு அப்படியே ஃபுல்லாக மூடி வச்சுருங்க. அப்படி மூடி வச்சு மறுநாள் அதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நொதிச்சு இருக்கும். ஸோ இந்த சாப்பாடை தான் நம்ம வந்துட்டு ஃபர்டிலைசராக யூஸ் பண்ண போகிறோம். இப்போ அந்த நொதித்த சாப்பாடை நம்ம என்ன பண்ண போகிறோம், கொஞ்சமாக கஞ்சி தண்ணி இருக்குது இல்லைங்களா, அதை ஒரு பவுலில் சேகரித்து கொஞ்சமாக கஞ்சி தண்ணி, அப்படி இல்லை கஞ்சி தண்ணி நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னா அரிசி கழுவுறோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். யூஸ் பண்ணிவிட்டு அந்த பழைய சாதத்தை நல்லா நம்ம கையிலேயே போட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கணும். ஏன்னா நம்ம கையில் தான் வந்துட்டு நல்ல நுண்ணுயிர்கள் இருக்குது. அதனால் வந்துட்டு நம்ம கையில் தான் கரைக்கணும், கரண்டியில் யூஸ் பண்ணக்கூடாது. இப்போது ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் அந்த கஞ்சி தண்ணி இருக்குது இல்லைங்களா, கஞ்சி தண்ணியோ இல்லை அரிசி கழுவுற தண்ணியோ அதை ஃபுல்லாக சேகரிச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, சாப்பாடை வந்துட்டு கரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை வந்து சேகரிச்சுக்கோங்க. இப்போ ஒரு 2 டீஸ்பூனுக்கு நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா குலுக்கி வச்சுட்டு ஒரு 3 நாளைக்கு நிழல் பாங்க நேரத்தில் வச்சு விட்ருங்க.
3 நாள் அப்படியே இருக்கட்டும். 3 நாள் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்ல புளிச்ச ஸ்மெல்லு வரும். இதுதான் வந்துட்டு நம்மளோட செடிங்களுக்கு கொடுக்க போகிற ஃபர்டிலைசர். இப்போ இதை 1 லிட்டர் நீங்கள் ரெடி பண்ணியிருக்கீங்க அப்படின்னா 5 மடங்கு தண்ணி கலந்து எல்லா விதமான காய்கறி செடிக்கும் கொடுத்துட்டு வாங்க. கத்திரிக்காய், வெண்டைக்காய், பச்சை மிளகா, கீரை வகைகளுக்கு, இப்போ தான் நீங்கள் நாற்று வச்சுருக்கீங்கன்னா அந்த மாதிரி காய்கறி செடிங்களுக்கு எல்லாமே மேலே தெளிச்சும் விடணும், வேர் வழியாகவும் கொடுத்து விடணும். இப்படி நம்ம கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, பூக்கள் உதர்ற பிரச்சனை இருக்குது இல்லைங்களா காய்கறி செடியில், அந்த பிரச்சனையை க்யூர் பண்ணும். அதுக்கப்புறம் பூச்சிகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அந்த பூச்சிகளை விரட்டக்கூடிய சக்தி இந்த பழைய சாதத்துக்கு இருக்குது. அதுக்கடுத்தது வந்துட்டு நாற்றுக்கள். இப்போ இந்த கரும்பு நாற்று பாருங்கள், இப்போ தான் வச்சு ஒரு 15 டேஸ் ஆகுது, கரும்பு நாற்று வந்துடுச்சு. இந்த மாதிரி நாற்றுக்களுக்கு கொடுக்கும்போது வேர் வளர்ச்சியிலேருந்து நல்ல ஒரு அபாரமான வளர்ச்சி இருக்கும். அடுத்தது கருவேப்பிலை. கருவேப்பிலையில் புள்ளி நோய் வரும் கருவேப்பிலையில். அதுக்கு இந்த ஃபர்டிலைசரை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த புள்ளி நோயெலாம் சரியாகி கருவேப்பிலை நல்லா புஷியாக அதே மாதிரி நிறைய வளர ஆரம்பிக்கும். ஸோ இந்த ஃபர்டிலைசரை அட்லீஸ்ட் 10 நாளைக்கு ஒரு முறை ரெகுலராக கொடுத்துட்டு வாங்க. ரிசல்ட்டை நீங்களே பார்ப்பீங்க. பூ உதிர்ற பிரச்சனை ஸ்டாப் ஆகி அந்த பூ உதிர்றது எல்லாமே காய்களாக மாறி காய்கள் எல்லாமே பெருசு பெருசாக இருந்து அதே மாதிரி டேஸ்ட்டும் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்மளோட குவாலிட்டி ப்ராடக்ட்ஸில் நலங்கு மாவு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நிறைய கஸ்டமர்ஸ் எங்கிட்ட வாங்கி சிஸ்டர் சூப்பராக இருக்குது நலங்கு மாவு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக வாங்கினவங்க நிறைய பேர். அதுக்கடுத்ததாக சியக்காய் தூள், செம்பருத்தி தூள், அடுத்தது வந்து மருதாணி தூள், ஆம்லா பவுட்ரு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் தலைமுடிக்கும் முகத்துக்கும். இதுவும் நல்ல ஒரு சேல்ஸு, நல்ல ஒரு ரீச் கொடுத்தது கஸ்டமருக்கு. அடுத்ததாக நம்ம செஞ்சது வந்துட்டு சோப்பு ரெடி பண்ணோம். சோப்பில் வந்துட்டு குப்பைமேனி சோப்பு, துளசி சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, மஞ்சள் சோப்புன்ட்டு சோப்புலேயே ஒரு 5-6 வெரைட்டி ரெடி பண்ணி அதையும் சேல்ஸ் போட்டோம். எல்லாமே வந்துட்டு நல்ல ஒரு லாங் லாஸ்டிங்காக இருக்குது, நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் வாங்க ஆரம்பித்தாங்க. இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் தான், குவாலிட்டி ஹேர் ஆயில். இதில் 12 விதமான பொருட்கள் நம்ம சேர்த்துருக்கோம். துளசி, கற்பூரவல்லி, அடுத்தது வந்துட்டு மருதாணி, செம்பருத்தி, செம்பருத்தி இலைன்ட்டு 12 பொருட்கள் சேர்த்துருக்கோம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வச்சு தான் நம்ம இந்த ஹேர் ஆயிலை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸில் எது வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் சொல்லணுன்னா, கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் இல்லாமல், உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் இல்லாமல் இந்த அளவுக்கு எங்களால் வந்திருக்க முடியாது. ஸோ இந்த ஹேர் ஆயிலுக்கும் உங்களோட சப்போர்ட்டையும் அன்பையும் எனக்கு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா QUALITY ORGANIC GARDENக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து ஒரு கமெண்ட் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஏதாவது சஜஷன் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு gardening products, plants, fertilizers, grow bags, அப்புறம் வந்துட்டு பாட்டிங் சாயில் எது வேணும்னாலும், RedSoil எது வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you friends, happy gardening.